கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜப வேலைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம் இதுவரையிலும் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்தவர் போதுமானவர் இந்த காலை நேரத்தில் நம்முடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக அவரை நோக்கி காத்திருக்கிற ஒரு சிராக்கியத்தை கருத்தை தந்திருக்கிறார் கண்டனியை முடிஞ்சபிப்போமா நேசிக்கிற நல்ல தகப்பனே நல்ல ஒரு புதிய மனதார மனதாரமை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் காலையையும் மாலையையும் கழிகூற பண்ணுகிறவர் எங்களுக்குள்ளாக குறைவுகளாயிருக்கிற காரியங்களை எல்லாம் எங்களை விட்டு விலகி போக பண்ணுகிறவர் இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக நாங்கள் உடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம் கர்த்தர் இந்த ஜப நேரத்தை ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா மை நோக்கி பார்த்து அவர் வெக்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று வைத்து நாங்கள் பார்க்கிறவண்ணம்மா கர்த்த எங்கள் முகங்களை பிரகாசிப்பிக்க பண்ணுங்க தாழ்த்தி தருகிறோம் பாடுகிற பாடல் ஸ்தோத்திர பலிகள் தியானங்கள் ஜபதூபங்கள் அனைத்தும் எங்கள் தேவனுக்கு முன்பாக பிரீதியாக இருக்கட்டும் உமக்கே மகிமை உண்டாகட்டும் மீதமுள்ள முருங்கங்களையும் ஆசீர்வாதமாக்கி தாருங்க ஏ சுக்கிரிஸ்துவின் மூலமாக ஜபிக்கிறோம் எங்கள் ஜபங்களை கேட்டவர்களும் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை என் ஜீவனுள்ள நாட்கள்ல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் சோத்தரிப்பேனே உதடுகளின் கனியாகிய சோத்திரபலியை உதடுகளின் கனியாகிய சோத்திரபலியை இயேசுவின் நாமத்தினால் செலுத்துகிறேன் யான் இயேசுவின் நாம செலுத்துகிறேன் யார் பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய் உம் சுத்தமுள்ள ரத்தத்திற்குள் தோய் നോയ്കളെയും നോുകളും കാങ്ങളാലേ നോയ്കളെയും നോകളെവും என்றைக்குமாய் தீர்த்ததினால் சொஸ்தரிப்பேன் யார் என்றைக்குமாய் தீர்த்ததினால் சொஸ்தரிப்பேன் யார் ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன் ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன் தினமும் என்னை போஷிப்பதால் தோஸ்தரிப்பேன் யான் தினமும் என்னை போஷிப்பதால் நான் நாளை தினம் ஓனுடை காயின் சிந்தைகளை நாளை தினம் ஓ நூடைக்காயன் சிந்தைகளை கவலையற்றதாக்கினதால் யான் யார் சீக்கிரமாய் வந்திடுவேன் என்று தோலை சீக்கிரமாய் வந்திடுவேன் என்று தோலை சீக்கிரமாய் காண்பதினால் சோத்தரி யார் சீக்கிரமாய் காண்பதினால் சோத்தரி யார் சொத்தரி சுதேவலை பேத்தரிப்பேன் சுதேவனை என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் பேக்கு நந்தியாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் தேங்க்யூ அப்படியே இருக்கிற எல்லா கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம் இந்த காலை பொழுதுல ஆண்டவரை உயர்த்தி மகிமைப்படுத்தப் போகிறோம் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு கத்தர் சொல்லியிருக்கிறார் இந்த காலை பொழுதுல அப்படி நாமத்தை உயர்த்தி மகிமைப்படுத்துவோமா துதிகளின் பற்றியில் வாசம் செய்கிறவர் நம்முடைய துதியின் சத்தத்தை கேட்டு நம்முடைய ஸ்தோத்திர வழியில் கத்தர் பிரியமாக இருந்து மோடு கூட வந்து வாசம் பண்ணுவார் ஸ்தோத்திரம் பிதாவி ஸ்தோத்தரிக்கிறோம் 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 நல்லவரையுமே துதிக்கிறோம் வல்லவரையுமே துதிக்கிறோம் மகிமையானவரையுமே துதிக்கிறோம் மாட்சிமை நிறைந்தவரேமே துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவனேமே துதிக்கிறோம் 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 நான் கர்த்தர் நான் மாறாதவர் என்பவரையுமே துதிக்கிறோம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரையுமே துதிக்கிறோம் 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 நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவரையுமே துதிக்கிறோம் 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 அப்பா ஹாலிலு யாலுய மகிமையானவரே மகத்துவம் உள்ளவரையுமே துதிக்கிறோம் துதிக்கிறோம் இஸ்ரமேலின் செய்யபலமானவரையுமே துதிக்கிறோம் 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 சகலத்தையும் செய்யவல்லவரையுமே துதிக்கிறோம் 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 மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கத்தாவையுமே துதிக்கிறோம் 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 அப்பா కాళీ లుయ్యాూయ కాళి లుయ్యాలు కాళీ లుయ్యా చెంగటై పిలందవరే యువర్దా ప్రితవరే ఉమకు స్తోత్రం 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 ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே துதிக்கிறோம் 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 நான் கர்த்தர் நான் மாறாதவர் என்றவரே துதிக்கிறோம் துதிக்கிறோம் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்டவரே துதிக்கிறோம் துதிக்கிறோம் சகலத்தை ஒழுங்கு கிரகமாக செய்கிறவரே துதிக்கிறோம் எங்களை காண்பவரையுமே துதிக்கிறோம் எங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரையுமே துதிக்கிறோம் எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பவரே துதிக்கிறோம் உமக்கு நன்றி அப்பா இரவெல்லாம் காத்தீரே நந்தி இன்னும் ஒரு நாளை காணச் செய்திருக்கிறீங்களே நன்றி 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 அப்பா நன்றி ராஜா நந்தி ராஜா நந்தி ராஜா நந்தி ராஜா விபத்துகளுக்கு நீங்களாக்கீட்டு பாதுகாத்தீரே நன்றி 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 அப்பா தகப்பனே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா கிருவைகளை பெருக பண்ணுகிறவரே துதிக்கிறோம் அப்பா அந்தவரே வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தவரே உமக்கு நன்றி பலவீன நேரத்தில் பலன் தந்தவரே உமக்கு நன்றி சோர்ந்து போன நேரத்தில் தைரியப்படுத்தினீரே நன்றி உடைக்கப்பட்ட நேரத்தில் உருவாக்கி இருக்கிறீங்களே நன்றி அப்பா சத்துவமற்ற நேரத்துல சத்துவத்தை பெருகப்படுகின்ற நந்தி தனிமையிலே துணை நின்றே நந்தி ராஜா நந்தி ராஜா நந்தி ராஜா மேல் அன்பு வைத்து எங்களுக்கு பாராட்டின ஒவ்வொரு அளவற்ற கிருமைகளுக்காக இரக்கங்களுக்காக நாங்கள் நந்தி சொல்லுகிறோம் நந்தி ராஜா நந்தி ராஜா நந்தி ராஜா மனிதர்கள் தூற்று பொழுது நல்ல துணையா இருந்தீங்களே நந்தி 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 அதை தாங்கிட பலன் தந்தீரே நந்தி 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 அப்பா இப்பொழுதும் கூட தகப்பனே நம்முடைய கருவை எங்களை சொல்லி கொள்ளட்டும் அந்தவரே உங்களுடைய இறக்கங்கள்னால் எங்களை முடிசூட்டு வீராங்க ஒரு தெய்வ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டுமை அந்த காலை இப்பொழுதுல காலை தோறும் கத்துடைய கருவைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த புதிய கருவைகளால் இப்போ எங்களை நிறைக்கும்படியாக எங்களுடைய சமூகத்தில் கஞ்சி நிற்கிறோம் எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் அத்தனை நீக்கி பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துவீரா இப்பொழுது மேதவசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம்

நீதிமன்களை கர்த்தருக்குள் களி கூறுங்கள் துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் சுரமண்டலத்தினால் கர்த்தரை துதித்து பத்து நரம்பு வீணையினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் அவருக்கு பொதுப்பாட்டை பாடுங்கள் ஆனந்த சத்தோட வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள் கர்த்தருடைய நியாயத்திலும் பிரியப்படுகிறார் பூமி கர்த்தருடைய கார்மியத்தினால் நிறைந்திருக்கிறது கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுபாசத்தினால் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜங்களை பொக்கி சமைப்பாக வைக்கிறார் பூமி எல்லாம் கர்த்தருக்கு பயப்படுவதாக உலகத்தில் உள்ள குடிகள் எல்லாம் அவமாக்குகிறார் கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லாம் அனுபத்திரையும் காண்கிறார் தாம் வாசமாயிருக்கிற ஸ்தானத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார் மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார் அவருடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்திருக்கிறார் எந்த ராஜாவும் தன் சேனையின் மிகுதியால் ரட்சிக்கப்படான் சௌரியவானும் தன் பலத்தின் மிகுதியால் தப்பான் ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோட காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமா இருக்கிறார் நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமும் ஆனவர் அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பியிருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும் கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே முது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக கிறிஸ்துவின் பிரிய மறுபடியும் ஆண்டவர் கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஒரு புதிய நாளில் காலை நேரத்தில் நாம எல்லாருமாய் ஒன்று சேர்ந்து கர்த்தரை உயர்த்துவதற்கு ஆண்டவர் ஒரு நல்ல தருணத்தை நிறுத்த மனதார கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம் கத்தர் இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறார் இன்னமும் நடத்த அவர் போதுமானவர் வேதம் சொல்லுகிறது கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் ஆகாரம் கொடுக்கிறவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் அவர் ஆகாரம் கொடுக்கிறார் அப்படியானால் மறுசல்லாகிய நாம விசேஷித்தவர்கள் அல்லவா நம்மையும் அவர் நினைத்திருக்கிறார் அவர் ஆசீர்வதிப்பார் இன்றைக்கு இந்த சங்கீதத்தின் பகுதியில் இந்த சங்கீதப்பானது யார் சாப்பாடு சங்கீதம் அப்படின்னு ஒண்ணும் போடப்படல இந்த சங்கீதத்தை பாடின சங்கீதக்கார் ஆண்டவரை குறித்து நல்ல அழகா எழுதியிருக்கிறார் அவர் எப்படிப்பட்டவர் புரிந்து எழுதியிருக்கிறார் சர்வத்தையும் படைத்தவர் யார் என்று தெரியாம நம்மை பாதுகாக்கிறவர் யார் என்று தெரியாம ஓடிக்கொண்டிருக்கிற கூட்டங்கள் நிறைய இருக்குது மனுஷனுடைய இருதயங்கள் மனுஷனுடைய இருதயத்தின் கண்களை இப்பிரபஞ்சத்தின் அதிபதி குருடாக்கி போட்டபடியினாலே ஜனங்கள் கடவுள் எங்கே இருக்கிறான் என்று தேடி அறைந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த சங்கீதத்தை பாட்ட சங்கீதக்காரன் ரொம்ப அழகாக சூப்பராக பாடியிருக்கிறத நினைக்கிற பொழுது மனத மனதார கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம் இப்போதும் இன்றைக்கும் தியானத்திற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை உங்கள் முன்பாக வைக்கிறேன் அதில் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் எது அவன் ஆண்டவரை தேவாதி தேவனை சர்வத்தை படைத்தவரை ஏசு கிறிஸ்துவை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் ஜாதியும் சரியா அடுத்து அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது ஜாதியும் ஜனமும் பாக்கியம் உள்ளது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஏதோ ஒரு ஜாதியும் சொல்லக்கூடாது எல்லாரையும் குறித்து தான் தான் எடுத்து சொல்றா கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஆமாம் எப்படி ஜாதி கர்த்தங்கள் தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது ஆமாம் இன்றைக்கு கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க வேதத்துல இருந்தே நம்ம ஒவ்வொன்னா பார்த்தோம்னு சொன்னால் ஆண்டவர் தம்முடைய ஜனங்களாக இருக்கிறவர்களை எவ்வளவாய் உயர்த்தி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு வசனத்தின் மூலமாகவும் பார்க்க முடியும் ஒவ்வொரு அனுபவங்களையும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதத்தில் சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தில் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய கதை செய்தார் இது நிமித்தம் மகிழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு புரஜாதியார் சொல்லுவாங்க கர்த்தர் இவர்களுக்கு என்ன செய்றாங்க பெரிய காரியம் செய்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க கத்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது நம்ம தானே ஆமாம் இதே போல் நம்ம அப்பச நடவடிக்கைகளில் பதினாறாவது அதிகாரத்தில் வந்தீங்கன்னா அந்த குறி சொல்லுகிற ஆவியுடைய பெண்மணி சொல்லுவார் இவர்கள் ரட்சிப்பின் வழியே நமக்கு அறிவிக்கிறவர்கள் சொல்லுவார் அவங்களுக்குள்ள தெரியுது கத்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் உயர்ந்தது மேன்மையுள்ளது அப்படிங்கிறது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க வேற ஒன்றும் வேண்டாம் இந்த ராகா அப்படிங்கிற வேசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க அந்த அம்மாவை குறித்து அவங்க வேவு பார்க்க போன ரெண்டு பேரை பத்திரமாய் பாதுகாத்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க அவன் நீங்கெல்லாம் வாரிங்கன்னு சொன்ன உடனே எங்கள் இருதயமெல்லாம் கரைஞ்சி போச்சு உங்கள் தேவனுக்கு முன்னாடி யார் நிற்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க இன்னைக்கு இத்தனை தெய்வமாக கொண்ட ஜனம் ஜாதி எவ்வளவாய் உயர்த்தப்பட்டிருக்காங்க ஜனங்கள் மத்தியில அப்படிங்கிறது இது அப்பட்டமா தெரியுது அப்பட்டமா தெரியுது அது எதுக்கு புத்தகத்துக்கு வந்தீங்கன்னா ஆப்ரகாமை ஆண்டவர் அழைக்கிறார் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் அப்படி அழைக்கும் போது அவங்க என்ன நிலைமையில இருந்தாங்க அப்படிங்கிறது இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பின்னாடி வாசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவாகிய தேராகும் நதிக்கு அப்புறத்தில் வேறு தேவர்களை வேறு தேவர்களை சேமித்தவர்கள் அது யோசோவருக்கு அவருக்கு சொல்லப்பட்டிருக்கு இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் பாருங்க அழைத்தார் அழைத்ததுக்கு அப்புறம் சொன்னதின் படியே படிப்படியாக உயர்த்தி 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 மேன்மைப்படுத்தினார் அப்படியானால் கர்த்தரை தெங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியாகிய நீங்களும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது இப்போ சொல்லுங்க நம்ம அவரை தெரிந்து கொண்டோம் ஓகே அவர் நம்மை தெரிந்து கொண்டாரா தெரிந்து கொண்டாரா தெரிந்து கொண்டார் அவர் தெரிந்து கொண்டார் அவ அழகா சொல்லப்பட்டிருக்கிறது எபேசு சபைக்கு எழுதுகிற பொழுது பவுலப்போசன் அழகா எழுதுவார் தூரமாய் கிடந்த நம்மை கத்த சமீபமாய் கொண்டு வந்தார் அப்படி சொல்லி சொல்லப்பட்டிருக்கு நமக்கு சுதந்திரம் கிடையாது நமக்கு நன்மை கிடையாது நமக்கு பங்கு கிடையாது அப்படி நம்ம தூரமாக கடந்தோம் நம்மையும் அவர் தெரிந்து கொண்டா தானே அப்படின்னு சொல்லி அழகா எழுதப்பட்டிருக்கிறது எபேஸ் அவருக்கு எழுதுகிற பொழுது இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம் நீங்கள் யார் அப்படிங்கிறத முதல் நம்ம புரிஞ்சுக்கிடணும் நம்ம நம்ம யார்னா கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜாதி ரெண்டாவது அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் இதை மறந்துடக்கூடாது ஏன் தெரிந்து கொண்டார் ஒருவேளை கிறிஸ்தவங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆமா அது என்ன சொல்லுவாங்க குறைஞ்சி போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்றாங்கல்ல ஆண்டவரும் சொல்லுகிறார் நீங்க ஜன ஜனம் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள தெரிஞ்சுக்கிடலை நீங்க கொஞ்சமா இருந்தீங்க ஆன நான் உங்க மேல அன்பு வச்சு தெரிந்து கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார் எதுக்காக உங்களை கொண்டு ஒரு பெரிய தேசத்துல கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மறந்துடக்கூடாது பாருங்க இருபத்தி நாலாம் அதிகாரத்துல என்னாகும் புத்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா முதல் வசம் சொல்லுகிறது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கத்தருக்கு பிரியம் அப்படின்னு சொல்லி பிள்ளையாம் கண்டு கொண்டான் பிள்ளையாம் யாரு அவன் ஒரு கத்தருடைய தீர்க்கதரிசி ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி அவனுக்குள்ள தெரியுது ஆண்டவன் இஸ்ரோஜர்களை ஆசிர்வதிக்கத்தான் செய்வார் வேற ஒன்னும் உங்களுக்கு பிரதமர் யாரும் கை அனுமதிக்க மாட்டான்னு சொல்லி அந்த தீர்க்கதரிசிக்கு தெரியுது இதே மாதிரி இன்றைக்கு இருக்கிற சகோதர சமயத்தை சேர்ந்த சகோதர சகோதரி சொல்றாங்க உங்க ஆண்டவன் நல்லவரையா அப்படி சொல்றாங்க ஆனாலும் அவங்க ஏதோ ஒரு சமூக சமுதாய கட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கத்தரிடமாய் வர முடியாதபடிக்கு தடுக்கப்பட்டிருக்கிறாங்க என்பது மாத்திரம் உண்மை ஆனா பிரஜாதிகள் இப்படி சொல்லும் போது தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்ல ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா எரேமியா திர்குதின் புஸ்தகத்துக்கு வந்தீங்கன்னா எரேமியா திர்குதின் புஸ்தகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது ரெண்டாவது அதிகாரத்து என்ன அநியாயத்தை அவங்க அந்த கண்டாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்கராக்கிறார் இரேமியா ரெண்டாவது அதிகாரம் நான் ஆறாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க என்ன விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டாங்க அப்படின்னு கர்த்தர் எரேமியா தீர் தரமாக அப்படியே அங்கல் ஆய்க்கிறத பார்க்கிறோம் பிரஜாதிகள் சொல்லுகிறாங்க உங்களுடைய தேவன் மெய்யாகவே தேவன் ஆதியாக இருபத்தி ஆறுல வருகிற வருகிறம் ஜனங்கள் சொல்றாங்க நிச்சயமாய் கர்த்தர் உமோடு கூட இருக்கிறார் என்று கண்டுகொண்டோம் வேசி சொல்லுகிற ஒரு காரியம் நீங்க புறப்பட்டு வாரீங்கன்னு சொன்னவுடனே ஹிரதயமெல்லாம் கரைஞ்சு போச்சு உங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க யாருக்கு தகுதி இருக்குது சொல்றாங்க சொல்றான் இஸ்ரவேலை தான் கர்த்தருக்கு பிரியம் ஆனால் இவ்வளவு மேன்மைய கர்த்தர் நமக்கு தந்திருக்கும் போது நாம எப்படி இருக்கிறோமா என்னை விட்டு தூரப்பட்டு அதாவது கர்த்தரை விட்டு தூரப்பட்டு மாயான காரியங்களை பின்பற்றி வீணராய் போயிருக்கிறாங்க அப்படி என்கிட்ட என்ன அநியாயம் இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறார் இந்த காலை நேரத்தில் அப்படி ஆண்டவரை விட்டு தூரமாய் போயிருக்கிற யாராக இருந்தாலும் தயவு செய்து உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லட்டும் கர்த்த அவன் நிச்சயமாகவே ஜீவிக்கிற தேவன் அவன் எல்லா வேதங்களையும் நானும் நிறைய சம்பவங்களை கேள்விப்படுறேன் எல்லாருக்கும் தெய்வங்கள்னு சொல்லி ஒன்று வேணும் அவசியம் ஆனால் யாரு மெய்யான தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ளணும் ஜனங்களுக்காக பரிதவிக்கிற ஜனங்களின் பாவத்தை நீக்குகிற ஜனங்களுடைய சாபத்தை போக்குகிற யாரோ அவங்க தான் தெய்வம் ஜனங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கலாம் அரசியல்வாதிகள் வாராங்க நன்மை செய்றாங்க அதுக்காக அவங்கள தெய்வமா உண்ம முடியாது நல்லது நல்லவங்க சொல்லலாம் ஆனால் ஜனங்களுக்காக பாவத்திற்காக பிராய சித்தமாய் தம்மையே பலியாக கொடுத்த அந்த ஆண்டவரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜாதிகளும் ஜனங்களும் தூரமாய் போகிற பொழுது கர்த்தரங்கள் ஆய்க்கிறார் இன்றைக்கு எனக்கு அன்பன் அவர்களே கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதி அவர் தமக்கு சுதந்திரமாக கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளதும் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்க பாக்கியமுள்ள ஜனங்கள் உங்களுக்கு விரதமா யார் வர முடியும் உங்களை யார் உங்களை தோக்க முடிக்க முடியும் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார் ஆகவே அவரை விட்டுட்டு தூரமா போறதுக்கு எந்த விஷயத்திலையும் மாயையை பற்றி கொள்ளாதிருங்க அவர் உங்க கூடவே இருக்கிற அப்படினாலே சகல விதத்திலும் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசிர்வதிப்பார் அந்த கருவையை உங்களுக்கு தரட்டும் அந்த விசுவாசத்தோடு இப்ப காலை நேரத்திலையும் உங்க பணிகளுக்கு போறதுக்கு முன்னடி மனுமா அப்படி முழங்கால் போடுவோம் எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காக முடியும் சமூகத்தில் வருகிறோம் கொடுத்த ஜீவன் சுகம் பலனுக்காக நன்றி அப்பா இந்த புதிய நாளிலேயும் புதிய கிருவைகளை காண செய்யும்படியாய் கொடுத்திருக்கிற இந்த ஜெபவேளைக்காக நன்றி அப்பா அந்த ஜெபவேளையில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் வரை உடைய கரத்தில் கொடுக்குறோம் தேவனாகி கர்த்தர் இந்த புதிய நாளில் காலை பொழுதுல புதிய ஆசீர்வாதங்களை இந்த ஜெபவேளை மூலமாக இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என்னண்டவர் தந்து இன்றைக்கு பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்த போகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் நண்டியப்பா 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 தங்கப்பனே தப்ப வீடில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவர் சுகப்படுத்துவீராக சரீரத்தில் காணப்படுற எல்லா பலவீனங்களும் இயேசு கிறிசுவி நாமத்தில் மாறுவதாக உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கார்வதை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் இயேசு நாமத்தில் மாறுவதாக ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா வியாதி நீங்கி வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்க உதவி செய்க ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி உணர்ந்து தவிக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து நீங்கள் பிரித்தெடுப்பீரா பிரித்தெடுப்பீரா என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக பெரிய காரியங்களை செய்வீராக தகப்பனே இந்த தமிழ் விளையில் இணைந்திருக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற அன்று பெரிய வேலையில்லாத நிலைமைகள் மாறட்டும் அன்று பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தேர்வையை கொடுங்க சக்தியை கொடுங்க இந்த தேர்வு காலங்களில் பிள்ளைகள் இன்னும் சிறந்து அண்டபிறே ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா சிறந்த முறையில் தேர்வு எழுதுவதற்கு ஏற்ற ஞானத்தை அண்டபுரே நாண்டவர் தந்து வழி நடத்துவீரா தகப்பனே இந்த ஜப வேளையில் இணைந்திருக்கிற அருமையான பிள்ளைகள் குடும்பங்களிலே காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும் கற்ப தடைகள் மாறட்டும் கற்பத்தி உண்டாகட்டும் குடும்பத்தில் காணப்படுகிற பிரிவினைகள் மாறட்டும் குழப்பங்கள் மாறட்டும் சண்டை சச்சரவுகள் மாறட்டும் என்ற ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா தேவன் செய்யப்போறதற்காக நன்றி ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் பாவ பழக்க வழக்கத்தில் சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுப்பீரா உமக்கு பிரியமான வாழ்வாழ உதவி செய்யும் உமக்கு முதலிடம் கொடுத்து உண்மையே நம்பியிருக்க கிருவை செய்வீரா அவருடைய கை பிரயாசங்கள் ஆசைவதிங்க செய்கிற வியாபாரங்களை ஆசீர்வதிங்க செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்கப்பா எல்லா கத்த வேண்டிய கரம் கூட இருந்து தாங்கி வழி நஷ்டங்கள் தோல்விகள் முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக பிள்ளைகளுக்கு அடுத்த பொருளாதார நிறைவை ஆண்டவர் தந்து வழிநடத்துவீராக பிள்ளைகளுக்கு வரவேண்டியவர்கள் வந்து சேரட்டும் ஐயா கடன் பிரச்சனைகளை மாற கடன்கள் எல்லாம் அடைக்க புதிய வாசலை பிள்ளைகளுக்கு திறந்து கொடுப்பீராக கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும் பிள்ளைகளுக்கு நீங்க வழக்காடுங்க பிள்ளைகளுக்கு நீங்க நியாயம் தகப்பனே இந்த ஜெப வேலையில் இணைந்திருக்கிற அருமையான பிள்ளைகள் யார் யார் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளையும் ஆசிர்வதி இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் நன்மை கிருபை தொடரட்டும் பற்பல தேவையோடு பற்பல எதிர்பார்ப்போடு இதனால் காத்திருக்கிற பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் நிலைவாக்குவீராக வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறோம் வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கிற பிள்ளைகளுக்காக ஜபிக்கிறோம் எல்லா தடைகளையும் நீக்கி பிள்ளைகள் வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்கள் கூட இருந்து நடத்துங்க நாள் முழுதும் உடைய பிரச்சனத்தில் மூடிக்கொள்ளுங்கள் எங்கே போனால் வந்தாலும் உடைய சமூகம் ஒன்று செல்லட்டும் கற்றுடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் கிருபைகள் பெறுகட்டும் மீட்பரேசுவின் மூலம் ஜபிக்கிறோம் நல்ல பிதாமி ஆமே குடும்பமாய் பங்கு பெறுங்கள் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜபலை அறிமுகப்படுத்துங்க மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி இந்த குடும்ப ஆசீர்வாத உங்களை சந்திக்கிறோம் கத்தர்தாமே உங்களை